அதுக்கு முன்னால ரகசிய வருகை இருக்கு. அந்த ரகசிய வருகையில அவர் வர்றது பூமிக்கு வரமாட்டாரு. அவர் எங்க வருவாரு? மத்திய ஆகாயம். அங்க மேகத்துல நின்றுவார். தூதர்களுக்கு சொல்லுவாரு, ஏ எக்காலம் ஊதுப்பா, நம்ம ஜனங்கள்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்பிட்டு எழுப்பிட்டு எக்காலம் ஊது. தூதர்கள் எக்காலம் ஊதுவார்கள். எக்கால சத்தம் மரித்த பரிசுத்தவான்களுக்கு முதல்ல கேக்குது இல்ல, அவங்க எல்லாம் கல்லறை விட்டு எந்திப்பாங்க. கல்லறை விட்டு எந்திரிச்சு அப்படியே பறக்க ஆரம்பிப்பாங்க. பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் அவரை எதிர்கொண்டு போவோம். அப்படின்னா நேரா நாமும் மேகத்துல போய் சந்திப்போம். மேகத்துல சந்திக்கிறது எப்படி? நேரா தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு போய், ஐயா நாங்க ஒலிவமலை ஜெப கூடாரத்துல இருந்து வரோம், எங்களுக்கு ஒரு பிளைட் கொடுங்க, இயேசு வந்துட்டாராம், நாங்க எல்லாம் மொத்தமா பிளைட்டை பிடிச்சி மேகத்துல போய் இறங்கிடுவோம். அப்படியே போக முடியும்? எதிர்கொண்டு போனா என்ன வேணும்? ரெக்க வேணும். ரெக்க என்ன வேணும்? ஒரு பறவை பறக்கல, எப்படி பறக்கு? செட்டையினாலதான் பறக்கு, ரெக்கையினால. அதே மாதிரி உங்களுக்கும் எனக்கு என்ன வேணும்? ரெக்க வேணும். ரெக்க இருந்தா மட்டும்தான் பறக்க முடியும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட. அப்ப அவர் வரும்போது பலனை கொண்டு வருகிறார். இந்த பூமியில வாழ்கிற நாள்ல நீங்க என்ன கிரியை செய்திருக்கிறீர்களோ அதற்கேற்ற பலனை இயேசு கொண்டு வரார். நம்புறீங்களா? அப்போ கிரியைக்கு தக்க பலனை அடைவோம் அப்படிதான் எழுதியிருக்கு இல்லையா? அப்ப நீங்க உங்களுக்கே ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு தெரியும். ஜட்ஜ்மெண்ட் ரகசியமே கிடையாதுங்க. இப்போ ஒரு கோர்ட்ல கேஸ் நடக்கு அப்படின்னா திக்கு திக்குன்னே இருக்கும். யாருக்கு எப்படி ஜட்ஜ்மெண்ட் வருமோ, எப்படி ஜட்ஜ்மெண்ட் வருமோ அப்படிதானே இருக்கும். திக்கு திக்குன்னு இருக்கும்ல. ஆனா நம்ம ஜட்ஜ்மெண்ட் நமக்கு தெரியாதா? சொல்லுங்க, தெரியுமா தெரியாதா? ஏன்னா நம்ம என்ன பண்றோம்னு நமக்கு தெரியும்ல. நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம என்ன செய்யறோம்னு நமக்கு தெரியும். அவருடைய கண்கள் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அவர் எப்போதும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சிசிடிவி கேமரா அவர் கண்ணு தான். ஞாபக புஸ்தகத்துல எழுதுறாரு. அந்த ஞாபக புஸ்தகம் ஓபன் பண்ணப்படும். அந்த ஞாபக புஸ்தகத்துல நீங்க செஞ்ச எல்லாம் வெளியரங்கமாக்கப்படும். அன்னைக்கு ஓபன் பண்ணி காமிப்பார். எப்படி காமிப்பார்? ஞாபக புஸ்தகம்னா எழுத்தாணி வச்சு எழுதிட்டு இருக்காரா? இப்ப பாக்கீங்களா வீடியோ படக்காட்சிகள்? இதை விட பிரம்மாண்டமான திரை பரலோகத்துல இருக்கும். பிரம்மாண்டமான படக்காட்சிய லைவா போட்டு காட்டுவார்.
ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்திலுள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள்.
ஆஹ், பிதாவினால் உண்டாகலைன்னா இப்ப யாரால உண்டாயிருக்கு? உலகத்தினால் உண்டாயிருக்கு. உலகத்தை யாரு ஆளுகை பண்ணிக்கிட்டு இருக்கா? பிசாசு. அப்ப அவனால் உண்டாயிருக்கு. என்னன்னு போட்டேன். என்னது? மூணு காரியம் போட்டு.
இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை.
மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை. சில பேரை பார்த்தா எப்பவும் பெருமை பேச்சாதான் இருக்கும், பெருமை பிடிச்சே தான் இருப்பாங்க. வாயை திறந்தாலே பெருமை தான். ஆமா, அந்த பெருமை பேச்சு உள்ளவர்களுக்கு நம்ம விலகி இருக்கணும். மாம்சத்தின் இச்சை உள்ளவர்களுக்கு விலகி இருக்கணும். கண்களின் இச்சை உள்ளவர்களுக்கு நாம விலகி இருக்கணும். இந்த மூணு நமக்குள்ள வராம பாதுகாப்பா இருக்கணும். இந்த மூணும் அந்தி கிறிஸ்துவின் ஆவி. அது வந்துச்சுன்னா குடும்பம் கெட்டு போகும், சபை கெட்டு போகும், ஊர் கெட்டு போகும். அந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவிக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? இடம் கொடுக்க கூடாது. கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இந்த மூணுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? இடம் கொடுக்க கூடாது. கடைசி நாட்கள்ல மனிதனை ஆண்டு கொள்ள, மனிதனை ஆளுகை செய்ய என்ன வந்துட்டு ஏஐ வந்தாச்சு. தயாரிக்கணும். அதை அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சவர் அவர் பேட்டி கொடுக்க அவன் தான் அந்தி கிறிஸ்து. அவன் வரப்போறான். எப்பமா? இப்ப கிடையாது. இது என்ன காலம்? கிருபையின் காலம். இந்த கிருபையின் காலத்துல அந்தி கிறிஸ்து வரவே முடியாது. இங்க தெளிவாய் சொல்லுகிறது, அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது, ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது, நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன். அப்ப இந்த கிருபையின் காலத்துல ஏன் அக்கிரமக்காரனாகி அந்தி கிறிஸ்து வர முடியல? ஏன்னா அவனை தடை செய்கிற ஒருத்தர் இப்ப இருக்கார். யார் அவரு? பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற வர அந்தி கிறிஸ்து வரவே முடியாது. இப்ப சட்டம் போட்டாங்கல்ல, உங்க போனெல்லாம் கண்காணிக்கப்படுகிறது, நீங்கள் கண்காணிக்கப்படுகிறீர்கள், சட்டம் போட்டாச்சு, போட்டு போ. இதெல்லாம் அந்தி கிறிஸ்துக்கு வழியை ஆயத்தப்படுத்துவது. இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகைக்கு வழியை ஆயத்தப்படுத்துற வேலை நம்ம கையில கொடுத்தாரு. நம்ம செய்யறோமா இல்லையா நமக்கு தான் தெரியும். அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கன்னு சொன்னாரு, அதை நம்ம செய்யணும். ஆனா அந்தி கிறிஸ்து வருவதற்கு வழியை பிசாசு ஆயத்தப்படுத்த தொடங்கினான். ஆனா அவன் இப்ப வரவே முடியாது. ஏன்? உங்களுக்குள்ள யார் இருக்கா? பரிசுத்த ஆவியானவர். இரண்டு விதத்தில் வெளிப்படும். ஒன்று, உலகத்தில் அந்தி கிறிஸ்து வருவதை தடுப்பது பரிசுத்த ஆவியானவர். இன்னொன்னு, உங்களுக்குள் அந்தி கிறிஸ்து ஆகிய பொல்லாத காரியங்கள் வருவதை தடுப்பதும் பரிசுத்த ஆவியானவர். அப்ப பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்தா உலகம் உங்களை மேற்கொள்ளவே முடியாது. நம்புறீங்களா?
ஆமென்.
அப்போ அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுக்கும் பொழுது வருகையில கட்டாயம் நம்ம என்ன செய்வோம்? காணப்படுவோம். ஒன்னு யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிங்க.